Hello friends, எப்போவுமே நம்ம காரசாரமாக சாப்பிடாம ஒரு நாள் மைல்டாக இந்த மாதிரி சத்தான ஒரு கீரை பருப்பு வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பருப்பு வகைகள் நம்ம வந்து கீரையை போட்டு கடைஞ்சி சாப்பிட்ணும். அந்த வகையில் இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சத்தானது. இது வந்து சுகர் இருக்கக்கூடியவங்க ரெகுலராக எடுத்துட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல், அதை குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கீரை பருப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. kovakeerai Paruppu kadaiyal தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோவக்காய் நம்ம கடையில் வாங்குறோம் இல்லைங்களா, அந்த கீரை தான் இது. நம்ம கீரைக்காரங்க கிட்ட சொன்னால் உங்களை கொண்டு வந்து தருவாங்க. இது எங்களுக்கு வந்து வில்லேஜ் சைடில் இருந்தால் இது கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுபோக தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த கீரை தான் இது. இப்போது சிறு பருப்பு வந்து 100 கிராம் எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அந்த பருப்பை, கழுவுன பருப்பை வந்து சேர்த்திக்கலாம். அது கூடவே தண்ணி வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். அந்த கப்பில் 3 கப்பு ஊற்றியிருக்கிறேன் நான். பருப்பு கொஞ்சம் தானே. மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் 5 பச்சை மிளகாய், ஒரு 5 பல் பூண்டு சேர்த்திட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம், காம்பு நீக்கிட்டு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் சேர்த்திக்கிறேன் நான். முழுசாகவே போட்டேன். நல்லா வேகட்டும். இப்போ கலந்து விட்டுடலாம் ஒரு தடவை. இது வந்து நல்லா சாஃப்டாக குக்காகி வரட்டும். குக்கரில் வச்சா வைக்கலாம், சில பேர் வைப்பாங்க. நான் வந்து ஓப்பனில் தான் செய்வேன் எப்போவுமே. குக்கரில் பருப்பெல்லாம் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி பாருங்கள், 10 நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக குக்காகி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி அந்த நிறம் மாறிடுச்சு. பச்சை மிளகாயெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம அலசி வச்சக்கூடிய அந்த கீரையை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் கீரை சாப்பிட்டா தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்து. இப்போ அந்த கீரையை அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து லைட்டாக அழுத்தி விட்டுருங்க. சீக்கிரமே குக் ஆயிரும். இந்த கீரை வந்து ரொம்ப வந்து மென்மையாக இருக்கும். அதனால் சீக்கிரமே குக் ஆயிரும். இளங்கீரை தான். இப்போ பருப்போடு சேர்ந்து நல்லா வெந்து வருது பார்த்திங்களா. நிறம் மாறாமல் அப்படியே பச்சை கலரில் இருக்குது. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அந்த பருப்போடு சேர்ந்து வரட்டும் இந்த கீரையும். நம்ம கட் பண்ணி வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் முழுசாக அப்படியே போட்டுட்டேன். கடைய போகிறது தானே, அதனால் நான் அப்படியே சேர்த்திட்டேன். இப்போ நல்லா வந்து கொதித்து வந்துருச்சு. பருப்பு வெந்துருச்சு, கீரையும் வெந்துருச்சு போகுது. இப்போ ஃபைனலாக தான் நம்ம வந்து தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம் ஒரு தடவை.
எப்போவுமே எந்த கீரை நீங்கள் கடையல், கீரை கடையல் செஞ்சாலோ கீரை பொரியல் செஞ்சாலோ ஃபைனலாக தான் உப்பு சேர்த்தணும். அப்போ தான் நம்மளுக்கு குவான்டிட்டி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியும். அதுக்காக இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கா, உப்பு சேர்த்திட்டோம், எல்லாமே சேர்த்தியாச்சு, நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆனால் இந்த கடாயில் இன்னும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த சூடு பிடிச்சால கொதிச்சிட்ருக்கோம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஓரளவுக்கு அந்த கொதிக்கிறதில் நின்னதுக்கப்புறம் அந்த மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். மத்தில் கடைஞ்சாதான் சூப்பராக இருக்கும் இந்த கீரை கடையல். மிக்சியில் போட்டுறாதீங்க. பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் நல்லா நான் கடைஞ்சிருக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கடைஞ்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு தான். ரொம்ப வந்து ஃபைனாக கடையணும் அவசியம் கிடையாது. அந்த ஓரளவுக்கு நமக்கு வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். கீரை கீரையாக தான் இருக்குது, பரவாயில்ல, அப்படியே சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கடைஞ்சால் போதும். அதுக்காக மிக்சியில் போட்டுடாதீங்க தயவு செஞ்சு. இப்படி கடைஞ்சாதான் டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்தணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த முழுமையடையும் அந்த கீரை பருப்பு இல்லைங்களா. இப்போது கடாயில் தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் குட்டி ஸ்பூனில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். சீரகம் சேர்த்திருக்கிறேன். கடுகு உளுந்து சீரகம் சேர்த்திட்டு 2 காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு சாம்பார் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்து வைக்கிறேன். கலந்து விட்டுட்டு தாளிப்பில் சேர்த்தியாச்சு. சூப்பரான ஒரு தாளிப்பு ரெடி. நல்லா கம கம வாசனையோட kovakeerai Paruppu kadaiyal ready ஆயாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ஹைலைட் வந்து இந்த சாம்பார் தூள் போட்டோம் இல்லைங்களா, அதுதான் அவ்வளோ நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டும் நல்லா பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வேகும்போது சாம்பார் தூள் போடுறத விட இந்த மாதிரி தாளிப்பில் சேர்த்தி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ இந்த கீரை கடையல் வந்து சூடான சாதத்தில் தேங்காய் எண்ணெயோ அல்லது நெய் விட்டு சாப்பிட்டால் சூப்பராக இருக்குது. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதே சமயத்தில் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம channel Nalini Sundar's kitchen watch பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.